அவங்க சொன்னது எல்லாமே பொய் வாக்குறுதி தான். அவங்க இந்த பீரியட் ஜெயிக்க போகிற டெபாசிட் எழுந்துடுறாங்க, டெபாசிட்டே எழுந்துருவாங்க. டெபாசிட்டை வாங்குறது கஷ்டம். எல்லா தொகுதியுமே நாற்பது தொகுதியுமே டெபாசிட் எழுந்துருவாங்க டிஎம்கே. அது நான் சொல்கிறதுல எல்லா கட்சிக்காரும் சேர்ந்து சொல்லுவாங்க, ஒட்டுமொத்த பொதுமக்களும் சொல்லுவாங்க. அவங்க சொன்னது அனைத்தும் பொய்யான வாக்குறுதி தான். பூரா எதுவும் நிறைவேற்றலை. ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அது எத்தனை கேட்டகரி க கடைசியில் வச்சாங்கன்றது மக்களுக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு வாக்குறுதி சொல்லக்குள்ள என்ன சொன்னாங்க, அனைத்து குடும்ப கார்டுகளுக்கும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு ஊக்கத்தொகை தருவோம்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஜிஎஸ்டி கட்டியிருந்தா கிடையாது, நீ டாக்ஸ் கட்டியிருந்தா கிடையாது, நீ ஃபோர் வீலர் வச்சிருந்தா கிடையாது, புரியுதா, நீங்கள் ஏற்கனவே ஓஏபி எதனா வாங்கியிருந்தா கிடையாது, பென்ஷன் வாங்கியிருந்தா கிடையாது. இதெல்லாம் வாக்குறுதி சொல்லும் போது எதுவுமே சொல்லலை. ரெண்டாவது, அம்மா கொடுத்தாங்க ஒரு லேப்டாப்பு, பசங்களுக்கு படிக்கிற பசங்க ஏழை பிள்ளைங்க படிக்கிறதுக்கு அந்த லேப்டாப்பை கட் பண்ணாங்க. கல்யாணம் வந்து திருமண உதவி கொடுத்த சொன்னாங்க, ஏழை பெண்களுக்கு திருமண தாலிக்கு தங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை கட் பண்ணாங்க. அம்மா உணவகத்தை எவ்வளோ உணவகத்தை சாத்தினாங்க இவங்க வந்து. அதே மாதிரி அம்மா உணவகத்தில் வேலை செய்யாத எம்மா பேரை நிறுத்தினாங்க. இது எல்லாமே பொதுமக்களுக்கு தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை. இது எல்லாமே அம்மா மெடிக்கலிங்க அது இப்போ ஏங்குதா? கிடையாது. ஏன் அவங்க தெ திறந்து வச்சு ஏன் அதை இப்போ சாத்தினாங்க? இவங்களுக்கு தேவை மட்டும்தான் இவங்க பயன்படுத்துகிறாங்களே தவிர வேற எதுவும் கிடையாது. என்ன பண்ணாலும் டெபாசிட் நாற்பது தொகுதியும் டெபாசிட் இழக்கும், அது உறுதி. எங்க ரெண்டு நாள் தீர்த்தாங்க, வெள்ளம் வந்த பக்கம் திரும்பியே பார்க்கல. எந்த தண்ணியில போய் நின்று பார்த்த இறங்கி போனாராம் அவரு, அவருக்கே கூப்பிட்டான் நேரா. அவரு தான் சொன்னார்ல, எந்த வெள்ள பகுதியில நடந்து போனாருன்னு அவர் காட்ட சொல்லலாம். அவரை நடந்து போய் அந்த இடத்துல நான் மக்களுக்கு நான் சேவை செய்துட்டு வந்தேன்னு. காரில் நான் கூட தான் போவேன், நான் தான் போய் காரில் ஆஹான்ட்டு இப்படி கை காமிட்டு வருவேன். நான் கூட காட்டு வருவேன், சின்ன குழந்தை கூட கை கை காமிட்டு வரோம். ஏ வெள்ளத்தில் வரீங்களா, பார்த்துங்க பார்த்துங்க அப்படின்ட்டு போயிடுவேன். அப்படி மக்கள் மத்தியில் போய் இறங்கி அது ஒரு ஆள் சோத்தை போட்டு அது வந்து இந்த நீ சொல்றீங்களே இந்த இது எப்பன்னு சொன்ன வெள்ள இது பா பாதிக்கப்பட்டவங்களை நல்லது நடந்தது அம்மா பீரியடில் நடந்தது. எப்போ அம்மா பீரியடில் துரிதமாக போட்டு துரிதமாக செய்து அவ்வளோ மரம் மட்டும் கழுவடியாக இருந்தது. உலகமே சென்னை பூரா மிதங்கி இருந்தது. அந்த நேரத்தில் அடிச்சு முடிச்சு உடனே உடனே என்ன தீவிரமாக போட்டு ஆளுங்களை வெளியிலேருந்து இறக்கி அந்த கொண்டு சுத்தம் பண்ணி எல்லாருக்கும் அவங்க எல்லாருக்கும் இந்த வேலை செய்கிற பசங்களுக்கு கூட ஐயாயிரம் ரூபா அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சுன்னு சொன்னாங்க. வேலை செய்கிற பசங்க கூட, போத்தீஸில் வேலை செய்கிறவங்க, ஒரு சரவணா ஸ்டோர்ல வேலை செய்கிற பசங்க, அவங்க என்ன சொன்னாங்க, அக்கௌண்ட் இருந்தால் சென்னையில் வசதியாக நீங்கள் என்னீங்கன்னா கொடுங்கன்னாங்க. இவங்க யாருக்கு கொடுத்தாங்க? சும்மா ஃபார்மாலிட்டிக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க, கொஞ்சம் பேருக்கு இல்லைன்ட்டாங்க. இப்போ ரொம்ப பொங்கலுக்கு துணி கொடுத்தாங்க ஒழுங்காக கொடுத்தாங்களான்னு கேட்கல. பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை கொடுத்தாங்க ஒழுங்காக கொடுத்தாங்களான்னு கேளுங்களேன். இதே இதே சைதாப்பேட்டை கடையில் ஒரு ஒரு நூறு இரநூறு பேர் கொடுத்தாங்க, மீதி பேருக்கு துணி ஆகி போச்சுன்ட்டாங்க. அது அந்த தாசில்தாருக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியுது, அரசியல்வாதிக்கும் தெரியும்.
ஏன் அந்த திமுக உங்களுக்கு யாருக்கும் தெரியாதாங்க? கொடுக்கலன்றது தெரியாதா? இன்ன வரைக்கும் இல்லை. கேட்டாக்க ஆயிப்போச்சு. எங்கேருந்து ஆயிப்போச்சு? ஒரு ஆயிரம் கார்டு ஒரு கடையில் இருக்குன்னா ஆயிரம் கார்டு கொடுக்கணும். அதான் ஆயிரம் கார்டில் அப்படி சோ பெருத்தட்ட மக்கள் இருக்காங்க, கொஞ்சம் வசதியான இருக்கிறாங்கன்னா ஒரு நூறு கார்டு ஒதுக்கு, தொள்ளாயிரம் கார்டு கொடுக்கணும். இல்லை இரநூறு கார்டு ஒதுக்கு, எட்நூறு கார்டு கொடுக்கணும். அதான் இவங்க எட்நூறு கார்டு இரநூறு கார்டு கொடுத்துட்டு சுத்தமாக ஆகி போச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அந்த ஆர்ஐக்கெல்லாம் தெரியாதா? இது தாசில்தாருக்கு தெரியாதா? தாசில்தார் தான் போட்டு அனுப்புறாங்க, ஆர்ஐ தானே போட்டு அனுப்புறாங்க. ஏன் அந்த ஆர்ஐ தான் கொடுக்கல? காரணம் என்ன? அப்போ கூட்டு கலவாணி வேலை. வர துணியை கொஞ்சம் பேர் கொடுத்து மிச்சம் இதை மூட்டை கட்டி வெளியே ஏற்றுறது. ரெடி நிறையா துணி எங்கே போகுதுன்னு சொன்னாது எக்ஸ்போர்ட் கம்பெனிங்களுக்கு பேண்ட்டு சட்டை தைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு டிக்கெட் பாக்கெட்டும் அந்த பாக்கெட்டும் வைக்கிறதுக்கு போதும் மொத்தமாக சேலு. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் ஏமாத்து தான் மிச்சம். தாலிக்கு தங்க ஏங்க கட் பண்ணுற? யார் விட்டு பணம்? கவர்மெண்ட் பணம் தானே, ஏழை பிள்ளைங்க தானே கொடுக்குற. நான் கேட்டகரி வச்சு தானே கொடுப்பேன், அதில் வருமானம் சர்டிஃபிகேட்லாம் வச்சு தானே கொடுக்குறேன். ஏன் தாலிக்கு தங்கத்தை கட் பண்ண? அதனால என்ன நஷ்டம் உனக்கு?